அண்ணா இருங்கண்ணா சொல்லுங்க.
நம்ம திருப்பூர் மங்களம் ஏரியால இருந்து வந்து நம்ம கண்ணனுக்கு ஒரு அஞ்சு குட்டி ஆறு குட்டி பக்கமா வாங்கியிருக்காங்க. அதுல ஜமுனாபாரி ஒண்ணு இருக்கு, அது போக கொடியாடு இருக்கு, கருங்குட்டி இருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்க கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
அண்ணா என்னுடைய பேர் மகேஷ். நான் வந்து திருப்பூருங்க. திருப்பூருக்கு பக்கத்துல மங்களம்ங்க.
மங்களம் ஏரியா.
ஆமாங்க.
நீங்க எப்படி விவசாயம் இல்ல
அண்ணா நாங்க விவசாயம் ஒரு தோட்டம் வச்சிருக்கிறோங்க. தோட்டத்துல எங்களுக்கு ஆடு வளர்ப்புக்காக வாங்க வந்தோங்க.
வளர்ப்புக்காக வாங்க?
ஆமா ஆமா.
சரி ஓகே. இப்போ வந்து கண்ணன் வீட்டை வாங்கியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி வந்து கண்ணன் கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
யூடியூப் பார்த்துட்டு தான் கண்ணன் எங்களுக்கு அறிமுகமானாரு.
சரி சரி
அதை வச்சு தான் நாங்க வாங்கினோங்க.
சரி ஓகே. நான் இப்போ ஆறு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஒவ்வொன்றும் தலா என்ன ரேட்னா வருது?
ஆனா பெருசெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு ஐநூறுக்கு வாங்கினோம்.
சரிங்க,
இதெல்லாம் ரெண்டு ஐநூறுக்கு வாங்கியிருக்கிறோங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு இரநூத்தம்பது அந்த மாதிரி வாங்கியிருக்கிறேங்க.
ரெண்டு இரநூறு. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா கண்ணனை சஜஷன் பண்ணிடலாங்களா?
கண்டிப்பா பண்ணலாங்கண்ணா. நல்லபடியா பண்ணி கொடுக்குறாரு. ஃபோன் அட்டன் பண்றாரு, ரெஸ்பான்ஸ் பண்றாரு.
சரி, ரேட் எப்படிங்க கம்மி பண்ணி கொடுத்துருக்காரா?
எப்படிங்கண்ணா?
ரேட் ரேட்டு கம்மி பண்ணி தான்
ஆ கம்மி பண்ணி தான் வாங்கினேங்கண்ணா. எல்லாம் ஒரு முந்நூறு இரநூறு நானூறுன்னு கம்மி பண்ணி தான் வாங்கியிருக்கிறோம்.
கம்மி பண்ணி வாங்கி. சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க.
கண்டிப்பாங்க
குட்டிகள் நல்லா பெருசாகும், பெரிய பண்ணையா வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றி
கண்டிப்பாங்க. தேங்க்யூங்க.
Welcome to Tamil Singam channel.
Kannan. வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ அவர் குட்டி முடிச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
என்ன வேலை சொல்லி என்ன வேலைக்கு முடிச்சீங்க?
அண்ணா ஆறு ரூபா சொன்னேண்ணா, அஞ்சு முந்நூறு எடுத்துக்காமண்ணா. சேனல் பார்த்து வந்தனால ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கம்மியாக கொடுத்து.
அப்படியா? அண்ணா நீங்க எங்கேருந்து வரீங்க?
நான் நம்பியூர்லேருந்து வரேங்கண்ணா.
நம்பியூர்ல இருந்து. எப்படி குட்டி விலை பரவாயில்லைங்களா?
விலை பரவாயில்லைங்கண்ணா.
விலை பரவாயில்ல.
பரவாயில்லைங்க விலை.
சரி ஓகே. நீங்கள் எப்படி விவசாயம் இல்லை?
இல்லை விவசாயம் தானே.
விவசாயம் தான். சரி ஓகே, கொண்டு போய் நல்லபடியாக வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.
உங்கள் பேர்?
என் பேர் கருப்புசாமி.
கருப்புசாமி. சரி ஓகே. வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி கண்ணனோட குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே பதிவு போகலாம். கண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்றைக்கி வந்து குட்டிகள் விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு கொஞ்சம் மந்தமாக தான் போகுது.
விலை நிறமாக கொஞ்சம் மந்தமாக தானே போகுது.
வியாபாரம்லாம் கொஞ்சம் டல்லு தான்.
கல்லு தானே.
இன்றைக்கி எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஆ ஒரு இருபது கொண்டு வந்தேண்ணா.
இருபது. அதில் எத்தனை ஜமுனாபாரி?
ஒரு அஞ்சுண்ணா.
அஞ்சு. அது போக கைவசை இப்போ ஒரு ரெண்டு தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. ஃபஸ்ட்டு லோ பட்ஜெட்லேருந்து போயிடலாம். எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ஆகுது உங்கள் வீட்டு ரேட்டு?
அண்ணா ஸ்டார்டிங் ஆயிரத்தி இரநூறுபாண்ணா.
ஆயிரத்தி இரநூறு.
ஆமாண்ணா.
அப்படியே பார்த்துடலாமா?
மூட்டு மூட்டு குட்டி.
மூட்டுக்குட்டி கருப்பு. இது எத்தனை நாள் ஆன குட்டிம்மா?
அண்ணா இது ஒரு நாலு நாள் இருக்குண்ணா.
நாலு நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அண்ணா ஆயிரத்தி இரநூறுவா இருக்குண்ணா. ஆயிரம் ரூபாண்ணா கொடுங்க.
ஆயிரம் ரூபானா முடிக்கலாம். சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா இது சேலங்கிறதுலேயே பொட்டை குட்டிங்கண்ணா.
சேலங்கருப்புலேயே மூட்டுக்குட்டி. இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது ஆயிரத்தி எழுநூறுபா வருது.
ஒன்று ஏழ்நூறு. இதுலேயே கெடா குட்டி வாங்கினா என்ன ரேட் வரும்?
கெடா குட்டினா ரெண்டாயிரத்தி இரநூறுபா வரும்.
ரெண்டு இரநூறு. அது பார்க்கலாமா? இருக்கா?
இல்லைண்ணா அது ஓடிடுச்சுண்ணா,
ஓடிடுச்சு. ஓடிடுச்சா? வித்துட்டீங்களா?
வித்துட்டுச்சுண்ணா.
வித்துட்டீங்க. சரி ஓகே. அப்படியே அடுத்து
அண்ணா நாட்டாடுண்ணா,
நாட்டு வெள்ளாடு ரெண்டு ஒரு ஆட்டும் குட்டியா?
ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிண்ணா, நாலு குட்டி போட்டதுண்ணா.
நாலு குட்டி இருக்கும். நாலு குட்டியில் ரெண்டு மூட்டு குட்டி மட்டும் வித்துட்டாங்க.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வருதுண்ணா.
ரெண்டு ஏழ்நூறு. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். இது என்ன இன்னும் தொப்புள் கொடியே அவ்வளோ இல்லை. எத்தனை நாள் இருக்கும்?
ஆமாண்ணா, ஒரு நாலு நாள் இருக்குங்கண்ணா.
நாலு நாள் ஆன குட்டி தான். ரெண்டு ஐநூறு ஃபைனலு.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா கொடிண்ணா.
கொடி. கொடியில என்ன இது எந்த ஏரியா கொடி?
அண்ணா இது எட்டாயிரம்.
எட்டையோர கொடியாட்டு குட்டியா? என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ரெண்டு இரநூறு வருதுண்ணா.
ரெண்டு இரநூறு. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டு ரூபானா கொடுக்கலாம். கெடாயா பிறவையா?
அண்ணா பிறவை குட்டிங்கண்ணா.
பிறவை குட்டி. இதுலேயே கெடா குட்டி வாங்கினா என்ன ரேட்டு வரும்?
கெடா குட்டி வாங்கினா மூணு ரூபா வருங்கண்ணா.
மூணு ரூபா வரும்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா இது நாட்டாடுண்ணா,
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. கெடாயா பிறவையா?
பிறவை குட்டிங்கண்ணா.
பிறவை குட்டி. இன்னைக்கு என்ன கெடா குட்டி அதிகமாக இல்லையாட்டு இருக்கு?
கெடா குட்டி பூரா சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
எல்லாம் சேல் ஆயிருச்சு. இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ரெண்டு ஐநூறு. எத்தனை நாளான குட்டி இது?
இது ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாதம். தலை கடிக்குமா?
ஆமாண்ணா, தலை கடிக்கணும்.
தலை கடிக்கிற கண்டிஷனு. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஃபைனல் ரெண்டு முந்நூறுனா
ரெண்டு முந்நூறுனா முடிக்கலாம். சரி ஓகேம்மா.
ரெண்டுமே கடாயிண்ணா.
இது சேலங்கருப்பா?
மூவாயிரத்தி ஐநூறுண்ணா.
மூணு ஐநூறா?
மூணு ஐநூறுண்ணா.
கெடா குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாம்?
ஃபைனல் மூணு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு இரநூறுனா முடிக்கலாம். எத்தனை நாளான குட்டி இது?
அண்ணா இது ஒன்றரை மாதம்ண்ணா.
ஒன்றரை மாசமான குட்டி. ஃபைனல் மூணு இரநூறுங்கிறீங்க.
ஆமாம்.
இது தலை அடிக்கிற கண்டிஷனா?
தலை கடிக்கண்ணா, பால் தேவையில்லைண்ணா. பால் இருந்தால் போட்டுக்கலாம்.
பால் இருந்தால் போட்டுக்கலாம்.
பால் இருந்து போட்டோம்னா இளைக்காம வரும்.
ஆ கொஞ்சம் இழைச்ச மாதிரி வரும்.
பால் இல்லைன்னா கொஞ்சம் இழைச்சு தானே வரும்.
சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா இது சேலம் கருப்பு தானே,
இது சேலங்கருப்பு தான். அதுலேயே கெடா.
கிடாய் தானே.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா தானே வரும்.
மூணு ஐநூறு. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஃபைனல் மூணு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு இரநூறுக்கு முடிக்கலாம். இது எத்தனை நாளான குட்டி?
இது ஒன்றரை மாதம் ஆன குட்டி தானே.
ஒன்றரை மாதம். மேய்ச்சல் தரமா?
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. சட்டை பிறவை குட்டியா?
ஆமாண்ணா. பிறவை குட்டிங்கண்ணா.
பிறவை குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ரெண்டு இரநூறு வருதுண்ணா.
ரெண்டு இரநூறு. வெள்ளாட்டு குட்டி.
வெள்ளாட்டு குட்டிண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டு ரூபானா முடிக்கலாம். சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா இது நாட்டாடுண்ணா.
நாட்டாட்லேஸ் பிஸ்கட் கலரு. பிறவை குட்டியா?
பருவ குட்டி.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு ஒன்றரை மாதம் இருக்குங்கண்ணா.
ஒன்றரை மாதம். தலை அடிக்க மாட்டிருக்கு இப்போவே.
தலை கடிக்குங்கண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாமா?
அண்ணா ரெண்டு எழுநூறு வருதுண்ணா.
ரெண்டு ஏழ்நூறு ஃபைனல்.
ஃபைனல் ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலங்கண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணி அவ்வளோதான்.
சரி ஓகேம்மா,
செம்பிளி போடலாம்.
அவ்வளோதானா? செம்பிளி,
அண்ணா மயிலம்பாடிண்ணா.
செம்பிளிலேயே மயிலம்பாடி குறும்பையா?
ஆமாண்ணா. கடாயா கடாயிண்ணா.
கெடா.
ஆமாண்ணா.
சரி சரி. இடம் வெட்டால குறும்பை குட்டியா என்ன?
இல்லைண்ணா குரம்பு குட்டியில் இல்லைண்ணா.
செம்பிளி தான்.
ஆ செம்பிளி தாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ரெண்டு முந்நூறு வருதுண்ணா.
ரெண்டு முந்நூறு. கெடா குட்டியா?
கடாயிண்ணா.
கெடாய்.
ஆமாண்ணா.
ரெண்டு முந்நூறு சொல்கிறீங்க, ரெண்டு ரூபாய்னா முடிக்கலாமா?
மூணு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
இதுலேயே பிறவு குட்டி வாங்கினா
பிறவை குட்டியாக இருந்தால் ரெண்டு ரூபா சொல்லுவோம்னா ஆயிரத்தி எழுநூறுவாண்ணா கொடுக்கலாங்க.
ஆயிரத்தி எழுநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகே.
இது மயிலம்பாடி தானே.
மயிலம்பாடி தான். மயிலம்பாடியிலே அது என்ன கெடாயா பிறவையா?
கடாயிண்ணா.
கெடா குட்டி. இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ரெண்டு இரநூறு வருதுன்னா ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டாயிரம் ரூபாய்னா கொடுக்கலாம்.
கடாய்.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
இதுலேயே பிறவை குட்டி வாங்கினா
பிறவை குட்டி வாங்கினா ஆயிரத்தி எழுநூறுவா வரும்.
ஆயிரத்தி எழுநூறு வரும். சரி ஓகேம்மா, அவ்வளோதான் கைவசம்.
ஆமாண்ணா.
அப்படியே அந்த ஜமுனாபாரி ரெண்டையும் தூக்க முடியுமா? இல்லை அப்படியே காமிச்சிக்கலாமா? ரெண்டுமே கடாய் ஒன்று பறவை ஒன்றா?
ஆமாண்ணா.
இந்த ஜமுனாபாரி குட்டி ப்ளஸ் இங்கே இருக்கிற இந்த ஜமுனாபாரி குட்டி ரெண்டு குட்டியுமே விற்பனைக்கு இருக்குது. கெடாய் ஒன்று பிறவை ஒன்று.
ஆமாண்ணா.
இது வந்து ஜோடியாக வாங்கினா என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
அண்ணா ஜோடியாக வாங்கினா இருபத்தி ஏழாயிரம் வருங்கண்ணா.
ஆ
இருபத்தி ஆறு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
இருபத்தி ஆறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
தனித்தனியாக வாங்கினா
தனித்தனியாக வாங்கினோம்னா பதிமூணு ஐநூறு வருங்கண்ணா.
கெடாய் ஒவ்வொன்றும்.
ஆமாண்ணா. கடை ஒன்று பொட்டை ஒன்றுண்ணா.
இது வந்து எத்தனை மாசமான குட்டி?
அண்ணா இது அஞ்சு மாதம் நான் குட்டிண்ணா.
அஞ்சு மாசமான குட்டி. ஃபைனல் ரேட் அனுசரித்து தரலாமா?
ஆ அனுசரித்து கொடுக்கலாம். ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம். சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பதினொன்றுண்ணா.
பதினொன்று. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா இன்னைக்கு திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை நரிக்கல்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை லீவுனா மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
குன்னத்தூர் வந்துருவீங்க. சரி ஓகேம்மா. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து கொஞ்சம் நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க. ரொம்ப நன்றி.